சுமதி பூவிற்கும் பெண். அவளும் அவளுடைய அம்மாவும் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். சுமதியின் அம்மா தன் மகளுக்கு எப்படியாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசை. சொந்த பந்தங்கள் நிறைய இருந்தாலும் சுமதி ஏழை பெண்ணாக இருப்பதால் அவளை பெண் கேட்க யாரும் முன்வரவில்லை. சுமதிக்கு கவலை இருந்தாலும் தன் அம்மாவுக்காக சிரித்த முகத்தோடு இருப்பாள். சுமதியின் சொந்தக்காரர்கள் அவர்களுடைய மகள்களுக்கு திருமணம் செய்து வைத்தோம், 20 பவன் நகை போட்டோம், சீர்கொடுத்தோம் என அவர்களிடம் இருக்கும் வசதியை சொல்லி குத்தி காட்டி பேசுவார்கள். சுமதியும் அவளுடைய அம்மாவும் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் வீட்டுக்குள் வந்து வருத்தப்படுவார்கள். சுமதியின் அம்மா தினமும் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தாள், தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணமாக வேண்டும் என்பதற்காக. சுமதியை ஒரு பணக்காரன் அவள் பூவிற்கு செல்லும் வழியில் பார்த்து ஆசைப்பட்டான். அவன் பெயர் சக்திவேல். சுமதியை பற்றி அவனுடைய அம்மாவிடம் சொன்னான். அவனுடைய அம்மா அவனை திட்டி தீர்த்து சண்டையிட்டாள். ஆனால் சக்திவேல் சுமதியை கல்யாணம் செய்வதில் உறுதியாக இருந்தான். அவனுடைய அம்மாவை மீறி சுமதியை பெண் கேட்டுச் சென்றான். சுமதியின் அம்மா, உங்க அப்பா அம்மா வரலையா என கேட்டாள். அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அவங்க சுமதியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டாங்க என்று சொன்னான். சுமதியின் அம்மாவுக்கு பயம் வந்துவிட்டது. ஏன்பா உங்க அம்மா சம்மதிக்கலைன்னா எப்படிப்பா என் பொண்ணு உங்க வீட்டில் வந்து சந்தோஷமா வாழ முடியும் என்று கேட்டாள். அதற்கு சக்திவேல், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா சுமதி தான் எனக்கு மனைவி என்று உறுதியாக சொன்னான். ஏன்பா எங்ககிட்ட எந்த வசதியும் இல்லையப்பா என சுமதியின் அம்மா சொல்ல, நான் உங்க பொண்ணை மட்டும்தான் விரும்புகிறேன் என்று பேச்சை முடித்தான். சுமதியிடம் சக்திவேல் பேசினான். என்னை கட்டிக்க சம்மதமா என்று கேட்டதும் அவள் பதில் சொல்லாமல் தன் அம்மாவை பார்த்தாள். சுமதிக்கும் அவளுடைய அம்மாவுக்கும் சக்திவேலை பிடித்திருந்ததாலும் அவனுடைய அம்மாவிற்கு சுமதியை பிடிக்கவில்லையே என மனதிற்குள் உறுத்தியது. அதை சக்திவேல் புரிந்து கொண்டு சுமதியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவ என் பொண்டாட்டி, அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க என்று அவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தினான். இந்த வார்த்தையை சக்திவேல் சொன்னதும் சுமதியின் அம்மாவிற்கு அவன் மேல் நம்பிக்கை வந்தது. சுமதியை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க சம்மதம் தெரிவித்தாள். சுமதிக்கும் சக்திவேலை பிடித்திருந்ததால் சக்திவேல் சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பினான்.
இந்த விஷயம் தெரிந்த சுமதியின் சொந்த பந்தங்கள் இவளுக்கு இப்படி ஒரு பணக்கார மாப்பிள்ளையா என பொறாமையுடன் பேச ஆரம்பித்தனர். அவர்கள் கூடி பேசி சக்திவேல் வீட்டை கண்டுபிடித்த சில பேர் அவனுடைய அம்மாவை சந்தித்து சக்திவேல் வந்ததையும் அவன் சுமதியை பெண் கேட்டதையும் சொல்லி அவனுடைய அம்மாவின் கோபத்தை தூண்டிவிட்டார்கள். சக்திவேலின் அம்மா நேராக சுமதி வீட்டிற்கு வந்து, கஞ்சிக்கே வழியில்லாத உங்களுக்கு பணக்கார மாப்பிள்ளை கேக்குதா என கண்டபடி திட்டிச் சென்றாள். சக்திவேலின் அம்மா வந்து திட்டியதும் பயந்து போன சுமதியின் அம்மா, இந்த கல்யாணம் உனக்கு வேணாமா, இப்பவே இந்த அம்மா இப்படி பேசுது, கல்யாணம் ஆச்சுன்னா உன் நிலைமை என்ன ஆகும் என அழுதாள். அவர் வரட்டுமா, பேசிப்போம் என சுமதி சொன்னாள். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சொந்தங்கள், பாடா இந்த கல்யாணம் நடக்காது என பேசிக்கொண்டனர். சுமதியின் காதுக்கு இந்த விஷயம் கேட்டதும் இந்த கல்யாணத்தை என்ன கஷ்டப்பட்டாவது நடத்தி முடிக்க வேண்டும் என முடிவு எடுத்தாள். சக்திவேலை சந்தித்து, என்ன எதிர்ப்பு வந்தாலும் கஷ்டப்பட்டாலும் நான் உங்களை கல்யாணம் கண்டிப்பா பண்ணிக்கிறேன் என சுமதி சொன்னதும் சக்திவேல் நேராக அவன் அம்மாவிடம் திருமணம் செய்து வைக்கச் சொன்னான். அம்மாவுக்கும் மகனுக்கும் சண்டை அதிகமானது. அதனால் சக்திவேல் வீட்டை விட்டு வெளியேறி சுமதியை திருமணம் செய்து கொண்டான். தன் மகன் சுமதியை திருமணம் செய்து கொண்டதை தெரிந்து அவனுடைய அம்மா அந்த இடத்திற்கே வந்து சண்டை போட்டாள். அதை பொறுக்க முடியாமல் சக்திவேல் அம்மாவை திட்டினான். அவனுடைய அம்மா அவனை பார்த்து, நீ என் மகனே இல்லடா என சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றாள். திருமணம் முடிந்ததும் தன் வீட்டிற்கு மனைவியுடன் வந்தான். அம்மா அம்மா என சக்திவேல் கூப்பிட்டும் அவனுடைய அம்மா வெளியே வரவில்லை. சுமதியும் சக்திவேலும் அங்கிருந்து கிளம்பலாம் என முடிவு எடுத்தார்கள். டேய் நில்லுடா என சக்திவேலை அவனுடைய அம்மா கூப்பிட சுமதியும் சக்திவேலும் திரும்பி பார்த்தார்கள். அவனுடைய அம்மா ஆரத்தி தட்டுடன் வந்தாள். நேர நில்லு, சேர்ந்து நில்லுமா என ஜோடியாக சுமதியையும் சக்திவேலையும் நிற்க வைத்து ஆரத்தி எடுத்தாள். நேராக வீட்டில் உள்ள பூஜை அறையை திறந்து சுமதியை விளக்கேற்றச் சொன்னாள். சக்திவேலுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னம்மா சுமதியை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்போ இப்படி மாறிட்டீங்க என்று தன் அம்மாவிடம் ஆச்சரியமாக கேட்டான். மகனை பார்த்து நமட்டுச் சிரிப்புடன், நம்ம சொந்தத்தில் நிறைய பொண்ணு இருக்குடா, அதையெல்லாம் விட்டுட்டு வேற எங்கேயோ இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தா நம்ம சொந்தக்காரங்க சும்மாவா இருப்பாங்க? பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் இப்படி நடித்தேன். இப்போ பாரு, என்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் அவனா கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிடுவேன் என்று சிரித்தாள். சுமதியும் சக்திவேலும் இதை கேட்டு ஆச்சரியமும் சந்தோஷமும் அடைந்தார்கள். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க என அவனுடைய அம்மா சொல்ல இருவரும் சந்தோஷமாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள்.
எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை என்றால் வாழ்க்கை எதற்கு? வாழ்க்கை வாழத்தான். வாழுங்கள், வாழ வையுங்கள். நன்றி. இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.